வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது உலகையே ஆச்சரியப்பட வைத்த திருவனந்தபுரம் பத்மநாபசுவாமி கோவிலின் அதிசய ரகசியங்கள். இங்கே மறைந்திருக்கும் கோடிக்கணக்கான செல்வங்களின் உண்மையும் மூன்று கதவுகளின் மர்மமும் அதிசயமான வரலாறும் எல்லாமே உங்களை இறுதி வரை வீடியோவில் பிணைத்து வைக்கும். அப்படியானால் ஆரம்பிக்கலாமா இந்த மர்ம பயணம்? நம் இந்தியாவின் தெற்கே அமைந்துள்ள கேரள மாநிலத்தின் இதய பகுதியில் திருவனந்தபுரம் நகரின் நடுப்பகுதியில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய செல்வம் கொண்ட தெய்வஸ்தலம் பத்மநாபசுவாமி கோவில். இந்த கோவில் வரலாறு, அதனுடன் கலந்துள்ள மர்மங்கள், செல்வங்கள், பக்தி உணர்வுகள் அனைத்தும் சேர்ந்து ஒரு அற்புதமான வரலாற்றை உருவாக்கியுள்ளன. திருவனந்தபுரம் என்ற பெயரே இந்த கோவிலுடன் தொடர்புடையது. திரு என்பது மகிமை, ஆனந்தபுரம் என்பது பெருமைமிகு நகரம் என பொருள். இந்த கோவில் விஷ்ணுவின் ஒரு அவதாரமான பத்மநாபன் பெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டது. பத்மநாபா, தாமரையிலிருந்து பிறந்த நாபி என்பதை குறிக்கும் பெயர் பத்மநாபா. கோவில் திராவிட கலாச்சாரத்தில் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கட்டடக்கலை நயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பழமையான வரலாறு. ஸ்கந்த புராணம் மற்றும் பத்ம புராணத்தில் இத்தலம் ஆனந்த பத்மநாபா திவ்ய தேசம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு தியானித்த புலவர்களில் வில்வமங்கலம் சுவாமிகள் குறிப்பிடத்தக்கவர். கதைகளின்படி அவர் ஒரு சிறுவனாக வந்த மகாவிஷ்ணுவை அடையாளம் கண்டு துரத்திச் சென்றபோது அந்த சிறுவன் ஒரு பெரிய மரத்தின் கீழ் மறைந்து அங்குதான் பத்மநாபர் தன்னை வெளிப்படுத்தினார். அதுவே இக்கோவிலின் தோற்றம் என்று கூறப்படுகிறது. அதன் பிறகு திருவிதாங்கூர் அரசு குடும்பம் இந்த கோவிலை தங்கள் ஆட்சி தெய்வமாக ஏற்றுக்கொண்டது. 18ஆம் நூற்றாண்டில் திருவிதாங்கூர் அரசர் மார்த்தாண்டவர்மா மிகப்பெரிய மாற்றத்தை செய்தார். அவர் தன் அரசாங்கத்தையே ஸ்ரீ பத்மநாப சுவாமிக்கு அர்ப்பணித்தேன் என அறிவித்தார். அதன்பின் அந்த நாடு ஸ்ரீ பத்மநாபதாசன் என அரசர்கள் தங்களை அழைத்தனர். இதனால் அரசர்கள் தங்களை தெய்வத்தின் சேவகர் என கருதி பக்தி மற்றும் பணிவுடன் ஆட்சி செய்தனர். பத்மநாபசுவாமி கோவிலின் செல்வம். 2011ஆம் ஆண்டு இந்திய நீதிமன்ற உத்தரவின் பேரில் கோவிலின் கூடங்கள் திறக்கப்பட்டபோது உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. 6 கூடங்கள் இருந்தன. A, B, C, D, E, F என. அவற்றில் A, C, D, E, F திறக்கப்பட்டன. அதில் காணப்பட்ட பொற்காசுகள், வைரங்கள், பச்சைக்கல், முத்துக்கள், தங்கச் சிலைகள் ஆகியவை $20 பில்லியன் மதிப்பை கடந்தன என்று மதிப்பிடப்பட்டது. ஆனால் பி கூடம் இன்னும் திறக்கப்படவில்லை. அது குறித்து பல மர்மங்கள் சொல்லப்படுகின்றன. பண்டைய காவலர்கள் கூறுவது அந்த கூடம் தெய்வத்தின் சாபத்தால் பாதுகாக்கப்பட்டது என்பதாகும். சிலர் அதனை திறக்க முயன்றபோது அபூர்வமான நிகழ்வுகள் நடந்ததாக கூறப்படுகிறது. மர்மங்கள் மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகள். அந்த பி கூடத்தின் கதவுகளில் பாம்பு வடிவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அது நாகபந்தம் என்னும் தெய்வீக மந்திரத்தால் மூடப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதனை திறக்க ஒரே வழி சரியான மந்திர உச்சரிப்புடன் மட்டுமே என்பர். இதனால் கோவிலின் மர்மம் இன்னும் உயிரோடு உள்ளது. பல ஆய்வாளர்கள் அதை வரலாற்று ரகசியமாக கூறினாலும் பக்தர்கள் அதை தெய்வத்தின் ரகசியமாக நம்புகிறார்கள்.
கட்டடக்கலை மற்றும் சிற்பங்கள். 100 அடி உயர கோபுரம் திராவிட மற்றும் கேரள கலையை இணைத்த வடிவில் அமைந்துள்ளது. கோவிலினுள்ளே தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட பத்மநாபர் பெருமாள் ஆதிசேஷனின் மீது சாய்ந்த நிலையில் இருக்கிறார். பெருமாள் தன் நாபியிலிருந்து தாமரை மலர அதில் பிரம்மா அமர்ந்திருப்பார். இதனாலேயே பத்மநாபா என்ற பெயர் வந்தது. மூன்று கதவுகளின் தொழில்நுட்ப கட்டடவியல். 1. கோவிலின் உள்பகுதி ஒட்டக்கால் மண்டபம் மற்றும் உயரமான விசாரணை பகுதியில் முடுக்காக அமைந்துள்ளது. கோவிலின் வடிவமைப்பு நெறிமுறைகளால் பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்கும் வகையில் பல விசுவாச காலங்களில் வித்தியாசமான பார்வை வரிசைகள் first view, second view, third view ஏற்படுத்தப்படுவது வழக்கம். இவ்வாறு தரிசன வரிசையை கட்டமைப்பது வேத சம்பிரதாயத்தில் உள்ள பிரகிருதி ஒழுங்குக்கும் விழாக்களுக்கு இடஒதுக்கீடுக்கும் உதவுகிறது. முதல் கதவு பத்மநாபனின் முகத்தையும் அவருடைய கைகள், அதாவது அந்தனிவிடை மற்றும் கீழேயுள்ள சிவலிங்கத்தையும் நோக்க பார்க்க முடியும். இரண்டாம் கதவு பத்மநாபனின் முக்கோணத்தை ஸ்ரீதேவி, பூமதேவி போன்ற ஆன்மீக மற்றும் சில சுவாமி முடிச்சு பிரதிகளை, அதாவது உற்சவ மூர்த்திஸ் மற்றும் கோல்டன் அபிஷேக மூர்த்திஸின் சிலைகளை காணலாம். மூன்றாம் கதவு பல வகை பாகங்கள், குறிப்பாக தவராண்டியின் பாதங்கள் மற்றும் பிற முறையான நாயகர்களை காண தோன்றுகிறது. இந்த விவரங்கள் கோயில் கருத்து மற்றும் வரலாற்று விளக்கங்களில் தெளிவாக குறிப்பிடப்படுகிறன. இவை கட்டிடவியல் காரணங்களோடு மட்டும் இருக்காது. பக்தி புராண சம்பிரதாயங்களில் இதற்கு நான்கு முக்கியமான தத்துவ காரணங்கள் பொதுவாக சொல்லப்படுகின்றன. தட்டு பாகங்கள் மூலம் திருத்தல பிரதிபத்தி, ஒரு தெய்வத்தின் பல அம்சங்களை தனித்தனி கண்ணோட்டமாக காண்பிப்பது. இங்கு பிரம்மா தோறும் உருவம் எழுவதும் ஸ்ரீதேவி பௌமதேவி இடங்கள் போன்றவை தனித்தனியாக வழிபார்க்கப்படுகின்றன. திருவார்த்தைகள் மற்றும் பூஜை முறைகள், வித்தியாசமான பூஜை அபிஷேக ஸ்திதிகளுக்கு வேறு பார்வை கோணங்கள் தேவைப்படுவதும் இதற்கு காரணமாக இருக்கலாம். 3 என்ற இலக்கத்தின் சக்தி. இந்து சமயத்தில் 3 என்பது த்ரிமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற பல ஆழமான குறியீடுகளை குறிக்கிறது. மூன்று கதவுகள் அந்த சின்னத்தை செயல்பாட்டை தரிசனமாக்கும் என்று பக்தர்கள் அடிக்கடி விளக்குகிறார்கள். இது வரலாற்று உரையாடலில் பொதுவான கருத்து. அவை அனைத்தும் உறுதி செய்யப்பட்ட வரைபடி விவரங்கள் மற்றும் பக்தர் புராண போதனைகளின் கலவையாகும். 1. இவை பல வகை விளக்கம்தான். சிலர் ஆராய்ச்சி தரவுகளாக சொல்கிறார்கள், சிலர் புராணங்கள் மற்றும் பக்தி விளக்கங்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். இன்றும் கோவிலை திருவிதாங்கூர் அரசு குடும்பமே நிர்வகித்து வருகிறது. ஆனால் இந்திய உயர் நீதிமன்ற கண்காணிப்பில் கவனித்து நடத்திக் கொள்கிறோம். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள். தெய்வத்தின் மேன்மை மற்றும் செல்வம் இன்னும் உலகமெங்கும் பேசப்படுகிறது. பத்மநாபசுவாமி கோவில் என்பது ஒரு பக்தி தலம் மட்டுமல்ல, அது இந்தியாவின் ஆன்மீக சக்தியும் பண்பாட்டு பெருமையும் சேர்ந்த ஒரு சின்னம். மர்மங்களால் சூழப்பட்டாலும் அதன் தெய்வீக ஆற்றல் எப்போதும் வெளிச்சம் தருகிறது. இது ரியலி பக்தி, மரபு, மர்மம் மூன்றையும் ஒருங்கிணைக்கும் தெய்வீக தளம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்களுக்கு பிடித்த வரலாற்று தளத்தை சொல்லுங்க. அடுத்த வீடியோ அதை பத்தி தான் வரப்போகுது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.